يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
الذين اصطفى ما بعد. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, புனிதமான ரமலானுடைய மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். ரமலானுடைய மாதத்திலே என்ன துவாக்களை கேட்டாலும் அல்லாஹ் அந்த துவாவை மறுப்பதில்லை என்பது நாம் எல்லாம் அறிந்த செய்தி என்பவர்கள். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரு சில துவாக்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருப்போம் வருஷக்கணக்கில். அல்லாஹ் அந்த துவாவை கபூல் செய்யாமல் இருப்பான். அதன் காரணமாக அல்லாஹ்வின் மீது நமக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டு விளங்காததன் காரணமாக இவ்வளவு காலமாக கேட்குறோமே, அழுது கேட்குறோம், தொழுது கேட்குறோம், நோன்பு வச்சு கேட்குறோம், தர்மம் செஞ்சு கேட்குறோம், குர்ஆன் ஓதி கேட்குறோம், அல்லாஹ் கொடுக்க மாட்டேங்கிறானே அப்படின்னு அல்லாஹ்வின் மீது ஒரு வருத்தம் நமக்கு உண்டாகும். இவர்களை தப்ரானியில் வரக்கூடிய ஹதீஸ், கண்மணி நாயகம் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ரெண்டு பேர் அல்லாஹ்ட்ட துஆ செய்கிறாங்களாம். ஆச்சரியமான ஹதீஸ், உங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன், திரும்பவும் ஞாபகப்படுத்து. இரண்டு மனிதர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள். ஒரு மனுஷன் அல்லாட்ட அப்படியே கதறான், துடிக்கிறான் அல்லாட்ட. சாலிஹானவனும் கூட தக்குவாதாரி, இரையச்சமுடையவன். அல்லாஹ் உடனே ஜிப்ரீலை கூப்பிடுவானா? ஜிப்ரீல் சலாத்தை கூப்பிட்டு சொல்லுவானா, அந்த அடிமை என்ன கேட்குறானோ அதை நான் கொடுத்துட்டேன், ஆனால் இப்போ கொடுக்க மாட்டேன், நான் கொடுக்க முடிவு செஞ்சிட்டேன், ஆனால் ஜிப்ரீலை இப்போ கொடுத்துடாதீங்க அவன்கிட்ட அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவானா. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்களா, ரப்பே பாவமாக இருக்கு ரப்பே, அவனை பார்த்தா நீ கொடுத்துற அல்லா, துடிக்கிறான் ரப்பே, காலங்காலமாக வருஷக்கணக்காக அழுகுறான் ரப்பே, கொடுக்குறேன்னு சொல்கிற கொடுத்துட வேண்டியதான ரப்பே. அல்லாஹ் சொல்லுவானா, இல்லை ஜிப்ரீலே, அவன் என் மேலே ரொம்ப நேசம் வச்சிருக்கான், அவன் என்கிட்ட அழுகுறான் பார்த்தீங்களா, என்கிட்ட துடிக்கிறான் பார்த்தீங்களா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஜிப்ரீலே, இந்த மாதிரி நேசனைத்தான் நான் ஆசைப்படுறேன். நான் இப்போ கொடுத்துட்டேன்டா இந்த மாதிரி கெஞ்ச மாட்டான், இந்த மாதிரி என் பக்கம் ருஜுவாக மாட்டான். இப்போ படுத்தா என் கல்பு அவன் என் பக்கம்தான் இருக்குது, அவன் நடந்து போனால் அவன் உள்ள என் பக்கம்தான் இருக்குது, எல்லாரு கூடயும் உட்காந்துருக்கான், உள்ள என் கூட தான் இருக்கு. அல்லா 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 அல்லான்னு எப்போ பார்த்தாலும் என்னடே பேசிக்கிட்டு இருக்கான் ஜிப்ரீலே. அவனை ரொம்ப நான் விரும்புகிறேன் ஜிப்ரீலே, அதனால தான் நான் கொஞ்சம் தாமதப்படுத்துகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். இப்போ நம்மெல்லாம் அப்படித்தான், நம்ம மேலே வேற என்ன அல்லாஹ் கோவம் இருக்க போகுது? எத்தனையோ அல்லாட்ட நம்ம துஆ செய்கிறோம், அல்லாஹ் தாமதப்படுத்துவதற்கு இதுதான் காரணம்னு நம்ம நினச்சிக்கிடுவோம், அல்லாஹ் அப்படியே ஆக்கிடுவான் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது ஒரு மனுஷன் அல்லாட்ட துஆ செய்கிறானா, அல்லாஹ் உன்னை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிட்டு சொல்லுவானா, அவனுக்கு உடனே கொடுத்துரு.
அவன் என்கிட்ட பேசுறது எனக்கு பிடிக்கல, அவனை நான் விரும்பல ஜிப்ரீலே, அதனால கேட்டதை கொடுத்துரு, கொடுத்த உடனே அனுப்பிச்சு விட்டு. அல்லாஹ் அக்பர். நண்பர்கள் இப்போ யோசிச்சு பாருங்களேன், அந்த ரெண்டாவது மனுஷனை விட முதல் மனுஷன்தான் பாக்கியசாலி. அவனுக்கு உடனே கொடுத்து அனுப்பிச்சு விட்டான் பாருங்க. வெளியாக்கு அவனை சீக்கிரம் காசை கொடுத்து அனுப்பிச்சு விடுப்பான். ஏன் நிற்கிற வாசல்ல அவனை பார்த்தாலே பிடிக்கல பாருங்க. அல்லாஹ் அக்பர். இப்போ நம்மெல்லாம் முதல் இடத்துல தான் நிறைய பேர் இருக்கிறோம், நிறைய பேர் அந்த முதல் இடத்துல தான் இருக்கிறோம். அப்போ நாம் விளங்க வேண்டும், அல்லாவுக்கு நமக்கு தர முடியாம இல்லை, தர்றதுக்கு அல்லாஹ் தீர்ப்பு செஞ்சிட்டான். நம்ம மேல வச்சிருக்க காதலின் காரணமாக அல்லாஹ் தாமதப்படுத்துறான். இதுதான் துவாக்கள் கபூலாகாமல் இருப்பதற்கான காரணம் இதுதான் என்பதை நாம் விளங்குவோம். இன்னும் அல்லாஹ்வின் மீது காதல் கொண்டு துவா செய்வோம், எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் அனைவர்களுடைய எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்வானாக. எல்லா கவலைகளையும், எல்லா பயங்களையும், எல்லா கஷ்டங்களையும், எல்லா வியாதிகளையும் அல்லாஹ் சுகப்படுத்துவானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். அரம்ப முர்ஷிதி பைசி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி.